எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு இந்த புதிய மாதத்தினுடைய அன்பின் நன் வாழ்த்துக்கள். ஆண்டவர் கிருபையா இந்த 8 மாதத்தை நமக்கு முடிய பண்ணி மீண்டும் ஒரு 9வது மாதத்தை கர்த்தர் நமக்கு காண கிருபை தந்திருக்கிறார். ஆச்சரியமாய் தேவன் நம்மை நடத்துகிறவர், அதிசயமாய் நடத்துகிறவர், ஆலோசனை கொடுத்து நடத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். அவரை போல ஆச்சரியமானவர் இந்த பூமியில ஒருவரும் இருக்க முடியாது. கர்த்தர் நம்மை நடத்துகிற பாதை அப்படி. ஒவ்வொரு மாதமும் ஒரு வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை தேவன் தந்து நம்மளை நடத்துகிறது ஆசீர்வாதம். நமக்கு அது ஒரு பலனையும் உற்சாகத்தையும் கொடுக்கிறது. ஒரு வார்த்தையை பிடிச்சிட்டு நம்ம ஜபத்துல ஆண்டவர் நம்மை நடத்தும் போது அது நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் மாறுகிறது. இந்த மாதம் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, வாக்குத்தத்தம் அது நமக்கு பலனை உண்டாக்குகிறதாய் மாறட்டும். உபாகமத்தின் புஸ்தகம் அதனுடைய 32ஆம் அதிகாரம் அதனுடைய 12ஆம் வசனத்துல இப்படி அருமையான ஒரு வார்த்தை இருக்கிறது. கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோட இருந்தது இல்லை. கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். யாக்கோபை குறித்து வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார் என்பதாக. இந்த மாதம் ஆண்டவரே உங்களை நடத்த போகிறார். உங்க குடும்ப காரியங்கள், வேலை, வியாபாரம், தொழில், உங்க படிப்பு, உங்க எதிர்கால வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப என்னென்ன காரியத்தில் நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களோ, ஊழியக்காரருக்கும் ஆண்டவருடைய வார்த்தை இது. உங்க ஊழியத்தின் பாதை, உங்க திருச்சபையின் காரியங்கள், தரிசனம். எப்படி யாக்கோபை கர்த்தர் அவரே நடத்தினாரோ அதே போல உங்களை இந்த மாதம் எல்லாவற்றிலும் கர்த்தரே உங்களை நடத்த போகிறார். 10ஆம் வசனத்துல இப்படி போடப்பட்டிருக்கிறது, பாலான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும் அவர் அவனை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார். அவனை நடத்தினார். அவனை அவர்தான் நடத்தினார். அது அந்தகாரமா இருந்தாலும், ஊளையிடுகிற இடமா இருந்தாலும், ஒரு மாதிரி இருளுள்ள பகுதியா இருந்தாலும், ஆளே இல்லாத இடமா இருந்தாலும் கர்த்தரே அவனை வழி நடத்தினார் என்று போடப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தின விதமும் அப்படிதான் தேவன் நடத்தினார். சங்கீதம் 78:17-14 வாசித்தார், வெளிச்சத்தினாலே அவர்களை தேவன் வழி நடத்தினார் என்று போடப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 78:53 அவர்கள் பயப்படாதபடி அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார் என்று போடப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 107:7 நீங்க வாசித்தார், செவையான வழியிலே கர்த்தர் அவர்களை நடத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் நடத்தின பாதெல்லாம் அப்படிதான், பத்திரமா நடத்துவார், செவ்வையா நடத்துவார். எந்தெந்த பகுதியில என்னை நடத்த என் தகப்பன் இருந்தா, என் சகோதரன் இருந்தா, என் பிள்ளைகள் இருந்தது, என்னுடைய மனைவி இருந்தா, இன்னைக்கு இல்லையே நடத்துறதுக்குன்னு யோசிக்கிறீங்களா? கலங்காதீங்க, பயப்படாதீங்க. இந்த மாதம் உங்களை தேவன் பத்திரமாய் நடத்த போகிறார். செவ்வையாய் தேவன் நடத்த போகிறார். தேவனுடைய நாமம் உங்க மூலியமாய் மகிமைப்பட போகிறது. அவனை ஒருவரே அவனை நடத்தினார் என்று வேதவசனம் சொல்லுகிறார். வேற யாரும் நடத்த முடியாது. இந்த மாதம் கர்த்தரே நம்மளை நடத்த போகிறார். இதுல ஒரு வசனம், 9ஆம் வசனம் 32ஆம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம் என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஜனமே அவருடைய பங்கு, யாக்கோபு அவருடைய சுதந்திர வீதம். ஆண்டவருக்கு பங்கும் சுதந்திரமும் யாக்கோபாய் மாறினான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் இந்த மாதம் கர்த்தருக்காகவே நீங்க எல்லாவற்றையும் வாழும்போது அவரே பங்கு, அவரே சுதந்திர வீதம். எனக்கு அவர் தான் பங்கு, எனக்கு அவர் தான் சுதந்திரம். ஆண்டவருக்கே யாக்கோபு பங்கு சுதந்திரமா இருப்பான்னா நீங்க எப்படி இருக்கணும்னு யோசித்து பாருங்க. இந்த மாதம் அவரே உங்களுக்கு சுதந்திரமும் பங்குமாய் மாறுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு ஆண்டவர் வழி நடத்த போகிறார். எப்படி நடத்துவார் பார்த்தீங்களா? 11ஆம் வசனம், கழுகு தன் கூட்டை களைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல ஆண்டவர் உங்களை சுமந்து வழி நடத்துவார். தாய் தன் பிள்ளையை சுமக்கிறது போல, தகப்பன் தன் பிள்ளையை சுமக்கிறது போல தேவன் இந்த மாதம் உங்களை அழகா நடத்த போகிறார். கலங்குறீங்களா? நடத்த முடியலையே, குடும்பத்தை நடத்த முடியல, பிசினஸை நடத்த முடியல, ஆமீன், பிள்ளைகளை வழி நடத்த முடியல, சபையை நடத்த முடியல, ஊழியத்தை நடத்த முடியலன்னு கலங்கி போயிருக்கீங்களா? கலங்காதீங்க. இந்த மாதம் கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினது போல உங்களையும் வழி நடத்த போகிறார். குருடனை தனக்கு வழி தெரியலாட்டா கூட, அவனுக்கு பார்வை இல்லாட்டா கூட, கர்த்தர் தமது வழியில தேவன் நடத்தி ஆச்சரியமா கொண்டு போவார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட பாதையில தேவன் உங்களை நடத்தி ஆசீர்வதிக்க போகிறார். நீங்க கவலையே படாதிருங்க. உங்க கையை பிடிச்சு நடத்துவார். பயப்படுறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. தேவன் வழி நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த புதிய மாதத்துக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஆச்சரியமாய் நடத்துகிற தேவன் யாக்கோபை ஆண்டவரே, நீர் அவனை ஒருவனை நீங்க மட்டுமே நடத்துனீங்கன்னு வேதம் சொல்லுகிறது. எங்களை நீங்க நடத்துங்கப்பா. உலகமோ மனுஷரோ யாருமே எங்களை நடத்த வேண்டாம். நீங்க நடத்துனா அது செவ்வையாய் நடத்துவீங்க, பத்திரமா நடத்துவீங்க, வெளிச்சத்தின் பாதையில நடத்துவீங்க சுவாமி. கழுகு தன் குஞ்சுகளை சுமக்கிறது போல எங்களை சுமந்து நடத்துவீங்க. நீங்க தான் எங்களுக்கு பங்கு, நீங்க தான் எங்களுக்கு சுதந்திரம் என்று எங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதம் என்னென்ன காரியத்துல வழி தெரியாம இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தி ஆசீர்வதிக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும், வெளிச்சம் உண்டாகட்டும், வழி நடத்தட்டும். ஆலோசனை ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீ நடத்த போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நீரே எங்களுக்கு பங்கு சுதந்திரமா மாற நாங்க உங்களுக்கு பங்கு சுதந்திரமா எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன் எங்கள் நல்ல அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் உங்களை அழகா வழி நடத்த போகிறார். தயவு செய்து சொல்றேன், யாரும் உங்களை நடத்த போறதில்லை. கர்த்தரே உங்களை வழி நடத்தி ஆச்சரியமா நடத்த போகிறார். நீங்க அதை உங்க கண்கள் காணும். God bless you. Amen, amen.